தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடைபெற்று வருகின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின், திமுக அரசு தமிழக மக்களுக்காக எந்த ஒரு நலத்திட்டங்களையும் கொண்டு வரவில்லை. மக்களின் வரி பணத்தோடு இதுவரை 4.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி ஊதாரித்தனமாக செலவு செய்து வீண் ஜம்பம் அடிக்கும் வேலையிலே தான், விளம்பர வெளிச்சத்திலே தான் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 53 மாத கால ஸ்டாலின் திமுக ஆட்சியில் தமிழ்நாடு அனைத்து நிலைகளிலும் தோல்வி அடைந்துள்ளதோடு நிதி மேலாண்மையில மிகப்பெரிய தோல்வி அடைந்த காரணத்தினாலே இந்தியாவிலே தமிழ்நாடு கடன் வாங்குவதிலே முதன்மை மாநிலமாக இன்றைக்கு ஒரு சாதனை படைத்திருக்கிறது. தமிழக அரசின் நிதிநிலை பற்றியும் வாங்கிய கடன் தொகை எவ்வாறு செலவிடப்பட்டுள்ளது என்பது பற்றியும் விரிவான வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலும் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள், மக்கள் மன்றத்திலும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். நேற்று முன்தினம் கூட இது குறித்து விரிவான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் ஸ்டாலின் அண்ணாச்சி, நீங்கள் வெள்ளை அறிக்கை வெளியிடுவதற்கு தயாரா என்று தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிற கேள்வியும் அவர் காதிலே விழவில்லை. ஆகவே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் இந்த அன்னை தமிழகத்தில் நல்லாட்சியை, மக்களாட்சியை மலர் செய்கிற போதுதான் இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் என்று மக்கள் தீர்மானித்திருக்கின்றார்கள். இன்றைக்கு 2 தினங்களுக்கு முன்பாக நடைபெற்ற அந்த துயர சம்பவம் இனி தமிழகத்திலே எங்கும் நடைபெறக்கூடாது என்றுதான் எல்லோருடைய எண்ணமும் விருப்பமும். இப்போது இருக்கிற கவலையெல்லாம் ஆளுகிற அரசு இன்றைக்கு ஆட்சியாளர்களுக்கு ஒரு அணுகுமுறையும் எதிர்கட்சி கூட்டங்களுக்கு ஒரு அணுகுமுறையும் கடைபிடிப்பதால் இந்த 41 உயிர்கள் பறிபோனதோ, பாதுகாப்பு குறைபாடுகளினால் நாம் நம்முடைய சகோதரர்களுடைய உயிரை இழந்து விட்டோமோ என்கிற ஒரு கவலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்குரிய விரிவான இந்த விசாரணையிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நடுநிலையான, விரிவான, ஆழமான, உண்மையான விசாரணையிலே சிபிஐ விசாரணை வேண்டும் என்று வலியுறுத்தி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இதற்கிடையிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சமூக வலைதளங்களை அவதூறு பரப்ப வேண்டாம் என்று சொல்கிறார்கள். என்ன அவதூறு என்று அவர் சொல்ல முன் வருவாரா என்று தெரியவில்லை. பாதுகாப்பு குறைபாடு கண்கூடாக தெரிகிறது. கைப்புண்ணுக்கு எதற்கு கண்ணாடி என்பதை போல அந்த நிகழ்விலே காவலர்கள் எங்கே இருந்து பாதுகாப்பு பணியை மேற்கொண்டார்கள் என்பது நாம் அங்கே பார்க்கிற போது நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. பாரபட்சமான அணுகுமுறையை இந்த அரசு கையாண்டதன் காரணமாக 41 உயிர்களை குழந்தைகளிலிருந்து இந்தியாவிலே இது போன்ற பொதுக்கூட்டத்திலே, ஒரு அரசியல் பொதுக்கூட்டத்திலே இது போன்ற ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டதில்லை என்ற கருப்பு நாளாக அந்த நாள் அமைந்ததற்கு இந்த அரசினுடைய பாரபட்சமான அணுகுமுறை காரணமாக இருக்கும் என்கிற கவலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் விரிவான சிபிஐ விசாரணை வைத்து உரிய விளக்கத்தை நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டும் என்று புரட்சித் தலைவர் எடப்பாடியார் வைத்த அந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
இப்ப தவெக நிர்வாகிகள் அடுத்தடுத்து கைது செய்யப்படுற ஒரு சூழ்நிலை இருக்கு.
நன்றி.
காவல்துறை பொறுத்த மட்டுக்கு இது போன்ற இந்த சம்பவங்கள் எல்லாம் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரியை, உயர் அதிகாரியோ இதில் பணியிட மாற்றம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் விசாரணை எல்லாம் நடக்கும். இப்போ அந்த
இல்லை, அதுதான் சொல்றேன். இது நம்ம பாதுகாப்பு குறைபாடு என்பது வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிகிறது தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் மக்கள் சொல்லுகிற கருத்தை தான் அவர் நேற்று முன்தினம் அவர் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே அது குறித்து விசாரணை அறிக்கை வந்ததற்கு பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்களும் சொன்னார்கள். இப்போது நடப்பது என்பது ஆண்டவனுக்கே வெளிச்சம். ஆகவே எந்த ஒரு தலைவரும் தன்னுடைய தொண்டர்கள், தன்னை நம்பி வருகிற தொண்டர்கள், தன்னை பார்க்க வருகிற தொண்டர்கள், தன் பேச்சை கேட்க வருகிற தொண்டர்கள், தன் முகத்தை பார்க்க வருகிற தொண்டர்கள் இறந்து போக வேண்டும் என்று யாரும் நினைக்க மாட்டார்கள். அப்படி நினைப்பவர்கள் தலைவர்களே இருக்க மாட்டார்கள். ஆகவே இந்த இதில் அடிப்படையான விஷயம் என்னவென்றால், தன்னை நம்பி தன்னை பார்க்க வந்த, தன் பேச்சை கேட்க வந்த தொண்டர்கள் இறந்து போக வேண்டும் என்று ஒரு தலைவர் நினைப்பதாக நாம் சித்தரிக்க முயல்வது என்பது அரசியல் அடிப்படை தத்துவத்தை கேள்விக்குறியாக்குவதாக இருக்கிறது. ஆகவே நிச்சயமாக சிபிஐ விசாரணை வர வேண்டும். அதிலே நமக்கு உண்மை இந்த நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டும். அதன் மூலமாக ஒரு படிப்பினை நமக்கு கிடைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.